சங்கீதம் 107வது அதிகாரம் 6வது வசனம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டில் நின்று அவர்களை விடுவித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி ரெண்டு வசனத்திலே பார்க்கிறோம், கூப்பிட்டவர்களுக்கு தான் நம்பிக்கையோட விசுவாசத்தோட கூப்பிட்டவர்களுக்கு கர்த்தர் பலம் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரை விடுதலை கொடுக்கிறார். கர்த்தர் நம்பிக்கையான காரியங்களை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். அல்லேலூயா. கூப்பிட்டாதவர்கள்ட்ட கேட்காதவர்கள்ட்ட கர்த்தர் அந்த கிரியையை வெளிப்படுத்துறது இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. 2 சாமுவேல் 22வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க. 2 சாமுவேல் 22வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க. கர்த்தர் என் கற்பனையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர், தேவன் நான் நம்பியிருக்கிற துருகம், என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர். அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளவு பெரிய அதிகமான வார்த்தைகள் வந்திருக்குன்னு பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப விடுதலையை பெற வேணும்னு சொன்னா நீங்க கேட்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் மேலான காரியத்தை தம்முடைய அபிஷேகத்தை அவர் தர காத்திருக்கிறார். நீங்க கேட்டாச்சுன்னு சொன்னா ஆண்டவர் தருவார்.